திருக்கடையூர் அபிராமி அம்மன் சமேத அமிர்த கடேஸ்வரர் ஆலயத்தில் சித்திரை திருவிழா. மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான அமிர்தகடேஸ்வரர் கோவில் உள்ளது. பல்வேறு சிறப்பு பெற்ற இந்த கோவிலின் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் 100 கால் மண்டபம் எதிரில் தர்மபுரம் ஆதீனம் மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் திருக்கல்யாணம் நடைபெற்றது. மே மாதம் 3ஆம் தேதி இரவு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு அலங்காரத்தில் அமிர்த கடேஸ்வரர் அபிராமி அம்மனும் மண்டபத்தில் எழுந்தருளினர். பின்னர் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு யாகங்கள், ஹோமங்கள் நடைபெற்றன. கோவில் குருக்கள் சீர்வரிசை எடுத்து வந்து மந்திரம் முழங்க திருமாங்கல்யம் அணிவித்து திருக்கல்யாண வைபோகம் நடைபெற்றது.
பூர்வ சிவ பூர்வ சிவ குரு குரு இதங்க பரங்க பிங்க பிங்க ஞான ஞான சத்த சத்த சூக்ம சூக்ம சிவ சர்வ சர்வத ஓம் நமோ நம சிவாய ஓம் நமோ நம. பாணிகிரகே பர்வதராஜபுத்ரியா பாதாம்புஜம் பாணிசரோருகாப்ய அஸ்மாகம் ஸ்நாரோபயதः மங்களமாதனோதோ.
முன்னதாக மாலை மாற்றுதல், திருஷ்டி கழித்தல் உள்ளிட்ட சுவாரஸ்யமான நிகழ்வுகளுடன் ஐதீக முறைப்படி திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவு புஷ்ப பல்லக்கில் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. 60ஆம் ஆண்டு திருமண விழா, பீமரத சாந்தி விழா, சஷ்டியப்து பூர்த்தி என பல்வேறு திருமண வைபவங்கள் பொதுமக்கள் இந்த ஆலயத்திலே செய்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மிகவும் புகழ்பெற்ற இந்த திருக்கடையூர் கோவிலில் இத்தகைய திருமணங்கள் வருடத்தில் 365 நாட்களும் நடக்கும் என்பதுதான் இந்த கோவிலின் தனிச்சிறப்பாகும்.
புராண காலத்தில் மார்க்கண்டேயனின் உயிரை எடுக்க யமன் வந்தபோது அவன் சிவபெருமானை வணங்கி நின்றபோது அவனை காப்பாற்றுவதற்காக சிவபெருமான் இத்தலத்தில்தான் யமனை வதம் செய்ததாக ஐதீகம். பின்னர் பூமாதேவி பூமியின் பிறப்பு இறப்பு பாதிக்கப்படும் என்றும் அதனால் மறுபடியும் யமதர்மனை உயிர்ப்பித்து தருமாறு வேண்ட அதற்கு இறைவன் செவி சாய்த்ததாகவும் புராண வரலாறு கூறுகிறது. இந்த தரிசனத்தில் கால சம்ஹார மூர்த்தியை தரிசனம் செய்யும் பொழுதே காலடியின் கீழே அவர் யமதர்மனை வதம் செய்த ஒரு காட்சியை காண்பிப்பார்கள். அந்த சந்நிதிக்கு நேர் எதிரில் மீண்டும் உயிர்ப்பித்து எழுந்த யமதர்மன் தனி சந்நிதியில் இருப்பது இந்த ஆலயத்தில் மட்டுமே நாம் காண கிடைக்கின்ற ஒரு அற்புதமான காட்சியாகும். எனவே இந்த ஆலயத்தில் வந்து வணங்குபவர்களுக்கு யம பயம் விலகும், ஆயுள் விருத்தி அதிகரிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் ஆயுள் அபிவிருத்திக்கான யாகங்களும் ஹோமங்களும் வருடம் முழுவதும் இந்த கோயிலிலே நடைபெறுவது மிகச் சிறப்பானது.